நிலை அடைய பரம்பொருளை எண்ணிடதான் பெற்ற பிள்ளை என்று தன்னீளம் கொண்டிட பாவ வீணை யாவும் மாற பரம்பொருளை எண்ணிட்டாலும் ஏடும் கொடுத்து ஏகாந்தமாய் வீற்றிருந்து கவிபாடி வாரேன் ஆதி சிவனாரும். நிலையான தெய்வீகத்தை சுகமான ராகம் போல் மெதுவாக எடுத்துரைத்து பிள்ளைகளையும் புரிய வைத்து பக்குவப்படுத்தி பூலித்தோளாசனமிட்டு பொன்னெழுத்தாணியும் பொக்கிஷ திருவொட்டினையும் கையில் வைத்து எப்பிறப்பு எடுத்தாலும் வெண்பிறப்பில் பிறந்தாலும் மாயை வந்ததோ மதிகட்டதோ பித்தனைப் போலும் பேனைப் போலும் கிறுக்கனைப் போலும் இருப்பவனே மானிடன். அணை போட்டு அடங்கிடா காட்டாறு வெள்ளமும் அணை போட்டு அடங்கிடா காட்டாறு வெள்ளத்தினை மிஞ்சிடும் மானிட ஆசையும் கொண்டு ஆசை என்னும் மோகம் யாரை வீடும் அது அனைவரது மனதிலும் வேரை வீடும். ஆசைப்பட்டதென்ன மானிடா இன்னொரு பிறப்புள் யாருக்கு ஆசை இல்லை எனவே பண்டாரமாக ஆசைப்படு. தேவை விடுத்து போதும் என்ற மனம் படைப்பதே பெரும் பொக்கிஷம். பொல்லா பிறப்பில் ஒப்பில்லா ஆனந்தத்தில் வாழால் பீழப்பீனும் வாழ்நாள் ஏழப்பீனும் ஊனாய் உயிராய் உயிரின் மேலாய் குருநாதரை உளமாற எண்ணும் எம்பிள்ளைகள் மூத்த கொடிவழி மக்க எம்மக்க மூத்த கொடிவழி மக்க விழிமூடி வழிவந்திருக்கின்றார்கள். துன்பமும் துயரமும் வாழைக்கு நினைப்பது வாழை மரத்தை அல்ல வைரத்துணை. சங்கடமும் சஞ்சலமும் சாய்க்க நினைப்பது சாதாரண மானிடனை அல்ல சக்கரவர்த்தியின் பிள்ளையை.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குருமலை பூஜையில கவி பாடி வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதி சிவனார். வெகு நாட்கள் ஆயிடுச்சு ஆதி சிவனார் வந்து கவியில கணக்கெடுத்துன்னு சொல்லி. இன்னும் சொல்லணும்னா சில வருடங்களே ஆயிடுச்சு. இப்போ வெகு நாட்கள் கழிச்சு இந்த வாரம் தான் கணக்கு எடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த வாரம் அதுக்கேத்தாக்குல குருமலையில வந்து என்ன ஆகி போச்சு, நல்ல கிளைமேட்டும் மன்சரோவரில் இருக்கிற மாதிரி திருக்கைலாயத்தில் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ளசண்டான ஒரு கிளைமேட். மேலே ஏறி போகும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு செகண்ட் ஸ்டெப்லலாம் நல்ல ஒரு ஃபாகு பனிமூட்டத்தோட அப்படியே பொற்கைலாயமே திருக்கைலாயம் மாதிரி காட்சி கொடுத்தது. ஏன்னா சிவனார் அன்னைக்கு வருகை கொடுக்குறாருங்கிறனால அதுக்கான அட்மாஸ்பியர் அங்கே அமைஞ்சிடுச்சு, அதுக்குண்டான தட்பவெட்ப சூழ்நிலையும் அங்கே அமைஞ்சிடுச்சு. இப்போ இந்த வாரம் எதை மேற்கோள் காட்டி எதனை எந்த கருத்தை வச்சு சொல்லி என்ன கருத்தை சொல்லி வர்றாங்கன்னு சொன்னால், சட்டத்துல இருக்கிறவனுக்கும் சலன சஞ்சலம் எல்லாமே துன்பம் துயரங்கள்லாம் நேரத்தான் செய்யுது. சட்டத்துக்கு இல்லாத பிறவிக்கு வந்த மானிடனுக்கும் அது எல்லாமே நேரத்தான் செய்யுது. அப்படி இருக்கிற பட்சத்துல சட்டத்தில் இருந்து இருப்பதனால் என்ன பயன்? நம்மளை விட சட்டத்துல இல்லாம எல்லா தப்பையும் செஞ்சுட்டு எல்லாமே எல்லா சிற்றின்பத்திலையும் உழன்று கொண்டு இருக்கக்கூடியவன்லாம் நல்லா தானே இருக்கிறான். எல்லாம் குடிச்சிட்டு வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு எல்லா இதுல மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை எல்லாமே வைத்து கொண்டு தெரியக்கூடிய பிறவிக்கு வந்த மானிட சட்டியில் இருக்கிறவன் நல்லா தான் இருக்கிறான். அப்ப அவனும் துன்ப துயரப்படுறான், நம்மளும் துன்ப துயரம் தான் படுறான். அப்படிங்கிற பட்சத்துல இந்த சட்டத்தை தத்தெடுத்தது மூலியமாக, இந்த சட்டத்துல நாம் பிள்ளையாக தத்தெடுக்கப்பட்டதன் மூலியமாக, சட்டத்தின் மூலியமாக நான் வளர்த்தெடுக்கப்பட்டதன் மூலியமாக, ரிஷிமான் பிள்ளையாக நான் ஆனதன் மூலியமாக எந்த லெவல்ல நான் மேம்பட்டிருக்கேன், எந்த லெவல்ல போயிருக்கிறேன் அப்படிங்கிறத இல்லாம இந்த சட்டத்துல இருக்கிறனாலையும் நமக்கு சோதனை இருக்கத்தான் செய்யுது, வெளியே இருக்கிறவங்களுக்கும் அதே நிலை தான் இருக்குது. அப்ப நம்ம அப்படியே இருந்துட்டு போயிடலாமே அப்படின்னு சில பிள்ளைகளுக்கு உண்டான எண்ண ஓட்டங்கள் இருக்குன்ற காரணத்தினால அதுக்கு பதில் சொல்ற வண்ணம் தான் இந்த ட்ரிப்பு ஆதிசிவனார் அதுக்கு உண்டான கணக்கெடுத்து அந்த விவரத்தை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கிறாங்க? பக்குவ நிலை அடைய பரம்பொருளை எண்ணிட அப்படிங்கிறாங்க. அப்ப குருநாதரை ஆதிசிவனாரை நம்ம மனசுல நினைக்கணும்னு சொன்னால் கூட அவனுக்கு அந்த பக்குவ நிலை வேணும். பக்குவ நிலை இருந்தால் மட்டும்தான் அவன் பரம்பொருளையே எண்ண முடியும். அதான் பக்குவ நிலை அடைய பரம்பொருளை எண்ணிட, தான் பெற்ற பிள்ளை என்று தன்னிலம் கொண்டிட அப்படிங்கிறாங்க. அப்படின்னா தான் தான் பெற்ற பிள்ளை மாதிரியான ஒரு தனி பாசம் யாருக்கு உண்டா? ஆதிசிவனாருக்கு உண்டுங்கிறாங்க. அதான் தான் பெற்ற பிள்ளை என்று தன்னிலம் கொண்டிட அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? பாவவினை யாவும் மாற பரம்பொருளை எண்ணிட்டாலும் ஏடும் கொடுத்து ஏகாந்தமாய் வீற்றிருக்க ஆதிசிவனார் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு ஊர்லயுமே நெல்லை, திருநெல்வேலியில நெல்லையப்பராகவும், திருவண்ணாமலையில அண்ணாமலையாராகவும், சிதம்பரத்துல ஒரு நிலையிலையும், ஒவ்வொரு ஊர்கள்லையுமே சங்கரன்கோவில சங்கரநாராயண பெருமானாகவும், அப்படி ஒவ்வொரு ஊர்லயுமே அதுக்கு தகுந்தாப்புலான வகையில அந்த இருக்கக்கூடிய மண்ணும் மக்களும் சார்ந்த வகையில அங்க சிவனார் ஒவ்வொரு நிலையில ஒவ்வொரு இங்க ஜோதி வடிவத்துல திருவண்ணாமலையில காட்சி கொடுக்குறாரு, சிதம்பரத்துல காற்று ரூபத்துல காட்சி கொடுக்குறாரு. அப்படி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு ரூபத்துல காட்சி கொடுத்து மானிட சட்டியில இருக்கிறவங்களுக்கு வந்து சிறப்பு பண்றாங்களாம். எதுக்காக? மனுஷ மக்க அவன் செஞ்ச பாவத்தையும் அவன் செஞ்ச தோஷத்தையும் கழிக்கிறதுக்காக என்ன பார்க்க வர்றான். அதான் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி பாவவினை மாற பரம்பொருளை எண்ணிட, அவனுடைய பாவமும் தோஷமும் கழிறதுக்காக என்னை பார்க்க என்னை நாடியும் தேடியும் வர்றான். ஆனா நான் எங்க இருக்கிறேன், நான் யாரை நாடியும் தேடியும் போறேன், ஆதிசிவனார் யாரை நாடியும் தேடியும் போறாங்கன்னு சொன்னா சட்டத்தை சார்ந்த மூத்த குடி பிள்ளைகள்கிட்ட மட்டும்தான். அதனாலதான் அங்க சித்தாந்தத்திலும் பண்டார சட்டத்திலும் தான் ஏடும் கொடுத்து ஏகாந்தமா இருக்கிறேன். அதான் ஏடும் கொடுத்து ஏகாந்தமா எங்கதான் இருக்கிறேன், பண்டார சட்டத்தில் தான், கைலாயத்தில் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆதிசிவனார் கவிபாடி வர்றேன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, நிலையான தெய்வீகத்தை சுகமான ராகம் போல் மெதுவாக எடுத்துரைத்து பிள்ளைகளையும் புரிய வைத்து.
அப்படிங்கிற விவரத்தை சொல்றாங்க. அது ஆதி சிவனா இருக்கிறவர் எப்பேற்பட்ட ஒரு லெக்சரர், எப்பேற்பட்ட ஒரு ஆசான் அப்படின்னு சொல்லணும்னா, சும்மா அப்படி குச்சி வச்சுட்டு இந்த மாதிரி செய்யணும் அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒரு மிரட்டல் தோரணை சொல்லி கொடுக்கக்கூடிய ஆள் கிடையாது. நமக்கு எது மேல அளவு கடந்த ஆசையும், எது மேல அளவு கடந்த ஒரு பற்றும், எது மேல அளவு கடந்த ஒரு மோகமும் இருக்கோ அதுலயே விட்டுருவாராம் நம்மளை. சரி, அதுலயே கடந்து அது மூலியமா அதுல எவ்வளவு தூரம் நீ கடற்கிறியோ அதுக்கேற்றப்பல அதுலயே உனக்கு ஆட்டோமேட்டிக்கா வெறுப்பாய் போகும். ஒரு கட்டத்துல வெறுப்பாய் போய் அந்த வெறுப்பு தெய்வீகத்தை தேடித்தரும் அப்படிங்கிற நிலையில விட்டு சொல்லிக் கொடுக்க, அப்புறம் அதுக்கு பிற்பாடு தெய்வீகத்தை சொல்லி கொடுத்து புரிய வச்சு பக்குவப்படுத்தி கூட்டிட்டு வரக்கூடிய ஸ்டைல் தான் ஆதிசிவனாருடைய ஸ்டைல் இருக்கிறாங்க. அதனாலதான் அதான் நிலையான தெய்வீகத்தை சுகமான ராகம் போல் மெதுவாக எடுத்துரைத்து பிள்ளைகளையும் படிப்பனையை பிள்ளைகளை கொடுத்து படிப்படியா புரிய வச்சு கூட்டிட்டு வருவேன். அப்ப இன்னைக்கு போய் நான் அதை இதுல மோகம் கொள்ளாதப்ப இதுல ஆசை அது வந்து துன்பம் வந்து சேர்ந்துடும், இந்த மோகத்தினால உனக்கு வந்து விபரீதம் வந்து சேர்ந்துடும்னு சொன்னா யாரா என்ன செய்ய போறது? மாடை சட்டியில இருக்கிறவனுக்கு புலப்பு மண்டையில ஏற போறதும் இல்லை, புலப்பட போறதும் கிடையாது. அப்ப அவனுக்கு தெய்வீக சப்ஜெக்ட் மைண்ட்ல ஏறணும்னா எதுல வந்து அவன் ஆர்வம் மிகுதியா இருக்கிறானோ அதுல அவன் ரொம்ப உள்ளார்ந்து போகும்போது அதுல தன்னைத்தானே ஒரு வெறுப்பு தட்டி அது மூலியமா தெய்வீகத்தை சொல்லி கொடுத்து வர்றதுதான் அதிசயமான ஸ்டைலுங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? புலித்தோல் ஆசனமிட்டு பொன்னெழுத்தாணியும் கையில் கொண்டு பொக்கிஷ திருவோட்டினையும் தானும் வைத்துங்கிறாங்க. புலித்தோல் விரிச்சு உட்காந்து பொன்னெழுத்தாணியும் பொக்கிஷ திருவோட்டையும் கையில வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? எப்பிறப்பெடுத்தாலும் வெண்பிறப்பில் பிறந்தாலும், அதாவது இப்ப தாத்தா எங்க பிறந்தாங்க அப்படின்னா வாண்டரம்பட்டியில பிறந்தாங்க, சாமி எங்க பிறந்தாங்கன்னா சங்கரன்கோயில்ல பிறந்தாங்கன்னு சொல்லிடலாம். அப்ப பரம்பொருள் ஆன பராபரன் ஆதி சிவனார் எங்கு தோன்றினார், எப்படி தோன்றினார், யார் எது எங்கிருந்து வந்தார்னு சொன்னா அதுக்கு என்ன விட, உருவின்றி கருவின்றி வந்தனால தான் அவருக்கு வந்தவர் தான் ஆதிசிவனார். ஏன்னா உருவாகியும் கருவாயும் வந்துட்டோம்னு சொன்னா சாப பாபா வந்துடுது, தாய் வயிற்றுல வந்து பிறந்து வர்ற மூலியமாக. அப்ப கருவின்றி உருவின்றி இருக்கக்கூடியவர் தான் யாரு? ஆதிசிவனார். அதனாலதான் அந்த சாப பாபத்தை கூட நிவர்த்தி கொடுக்குற இடத்துல அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப அவர் பிறந்த இடமே இதுதானம்மா. அப்ப பரம்பொருள் வந்து பிறந்த இடமே வந்து மூலமத்துல எங்கதான்? வெண்பிறப்புலதான். அதான் என்ன சொல்றாங்க, எப்பிறப்பெடுத்தாலும் வெண்பிறப்பில் பிறந்தாலும்ங்கிறாங்க. எப்பிறப்பெடுத்தாலும்னா எங்க பிறந்தாலும் சரி, வெண்பிறப்புல பிறந்த ஆதிசிவனார் சட்டத்தையும் கொள்கையும் கோட்பாட்டையும் உள்ளார்ந்து வைத்துக் கொண்ட பிள்ளைகளாக நீங்க இருந்தாலும் சரி, பண்டார சட்டத்தின்படி சிவ சட்டத்தின்படி பிள்ளைகள் இருந்தாலும் சரி நடந்தாலும் சரி, ஆனா அவங்களுக்கு என்ன ஆயிருதான், மாயை வந்ததோ மதிகடை செய்ததோங்கிறாங்க. அடுத்து பேர்பட்ட ஆளுகளுக்கு கூட மாயை வந்து மதிகடை செஞ்சிருது.
ஏன்னால் ஏந்தி வந்திருக்கக்கூடிய சட்டை மானிட சட்டை. அதான் அடுத்து சொல்றாங்க, பித்தனை போலும் பேயனை போலும் இருப்பவனே மானிடன் அப்படிங்கிறாங்க. எது மேலேயாவது ஒரு மோகத்திலையும் எது மேலேயாவது ஒரு ஆசையிலையும் வந்து போய்கொண்டே இருக்கக்கூடிய நிலை தான். ஏன்னா ஆசைக்கு வந்து வந்து ஒரு எண்டே கிடையாது, இது அது இதுன்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும். அதான் வந்து பித்தனை போலும் பேயனை போலும் இருப்பவனே மானிடன். பித்தனாகணும், சித்து பித்தாகணும், சித்து பித்தனாகணும், பித்து அருட்பு நமக்கு பித்து கிடைக்கணும், அருட்பித்து கிடைக்கணும் அப்படிங்கிறத குருநாதர்கிட்ட நம்ம முறையிட்டு கேட்க வேண்டியது. அதான் பித்தனை போலும் பேயனை போலும் இருப்பவனே மானிடன், அணை போட்டு அடங்கிடா காட்டாறு வெள்ளத்தை மிஞ்சிடும் மானிட ஆசைங்கிறாங்க. இப்ப அணை போட்டு காட்டாறு வெள்ளத்தை கூட தடுத்துட இயலுமா? ஆனா மானிட மனுஷப்ப ஆசை என்ன செய்ய முடியாது, அத தடுக்க இயலாது. அதான் அணை போட்டு அடங்கிடா காட்டாறு வெள்ளத்தை மிஞ்சிடும் மானிட ஆசை. ஆசை எனும் மோகம் யாரை விடும், அது அனைவரது மனதிலும் வேரை விடும். ஆசைப்பட்டதென்ன மானிடா, இன்னொரு பிறப்பில் யாருக்குத்தான் ஆசை இல்லைங்கிறாங்க. அப்ப ஆசைங்கிறது வந்து எல்லார் மனசுலையும் வேற விடக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அப்ப ஆசை இன்னொரு பிறப்புலையும் ஆசைப்பட்டது என்ன மானிடா, இன்னொரு பிறப்புல கூட யாருக்குத்தான் ஆசை இல்லை. அப்ப நான் தான் உன்னை படைச்சிருக்கிறேன், மானிட சட்டில இருக்க உன்னை படைச்சிருக்கிறேன், அவனே இன்னொரு பிறப்பு எடுக்க வச்சு அவனை ஆசையே இல்லாத மாதிரி படைக்க முடியுமான்னு கேட்டா என்னாலே முடியாது. எப்படி மூக்கு இருந்தா சளி இருக்குமோ அந்த மாதிரி மானிட சட்டை ஏந்து வந்துட்டோம்னு சொன்னால் ஆசை கட்டாயமாக இருக்கும். அதனாலதான் இன்னொரு பிறப்பிலும் யாருக்குத்தான் ஆசை இல்லை அப்படிங்கிறாங்க. எனவே இப்பொழுதே பண்டாரமாக ஆசைப்படுங்கிறாங்க. என்ன குலம் கோத்திரத்திலிருந்து வந்தாலும் சரி, என்ன பிசினஸ் பண்ணி என்ன இது பண்ணி வச்சு வந்தாலும் சரி, சட்டம் புரிஞ்ச பிற்பாடு தெய்வீகம் புரிஞ்ச பிற்பாடு இந்த மானிட சட்டை எதுக்கு ஏந்தி வந்தோம் அப்படிங்கிற தெரிஞ்ச பிற்பாடு ரிஷிமகான் பிள்ளையாக தத்தெடுக்கப்பட்டு சட்டத்தை தன் உள்ள ஏத்திக்கிட்ட பிற்பாடு, தான் கூட்டுக்குள்ள ஏத்திக்கிட்ட பிற்பாடு அந்த அந்த பொழுதுல இருந்தேவும் பண்டாரமாகிறதுக்கு ஆசைப்பட்டு கடைசி நிலையில ஒவ்வொரு பந்த வாசத்தையும் துறந்து அதுக்கேற்றாப்புலான மென்டாலிட்டி கொண்டு வந்து, அதான் இப்பொழுதே பண்டாரமாக ஆசைப்படுனா ஆசை அழிக்க முடியாது, அதனால இப்பொழுதே பண்டாரமாக ஆசைப்படு அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, தேவை விடுத்து போதும் என்ற மனம் கிடைப்பதே பெரும் பொக்கிஷம்ங்கிறாங்க. மெயினான பாயிண்ட் இதுதான். அப்ப தேவையை விடுத்துட்டு போதுங்கிற மனம் கிடைக்கிறது தான் பெரும் பொக்கிஷம். என்னன்னு சொல்லி இப்போ பொண்ணல்ல பொருள் அல்ல, பொன் பொக்கிஷங்கிறது வந்து பொருளும் பொருளும் கிடையாது, போதுங்கிற மனப்பான்மை, தன்னிறைவு மனப்பான்மை எவன் ஒருவனுக்கு வருகிறத அவனே ராஜா அவனே மந்திரி. அந்த நிலையை வளர்த்துக்கணும் பிள்ளைங்க. அப்ப இன்னைக்கு சட்டத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு சங்கடமோ சஞ்சலமோ இருக்கா இல்லையான்னு கேட்டா இருக்குது, கட்டாயமா இல்லைன்னு நான் சொல்லலை. அவங்கவங்களால ஏற்படுத்திக்கிட்டப்பட்ட செல்ஃப் கமிட்மெண்ட்ஸ்னால இருக்குமே தவிர அவங்க அவங்களால ஏற்படுத்திக்கப்பட்ட சொபஸ்டிகேட்டடான அந்த சுக சௌகரியத்துக்காக ஏற்படுத்திக்கிட்டப்பட்ட இதுக்காக வேணா அந்த சங்கடமும் சஞ்சலமும் நேரலாமே தவிர அது மூலியமா ஒரு படிப்பணியை கொடுத்து அது மூலியமா வேணா இயக்கத்துக்கு வழி போட்டு கொடுத்துருப்பேனே தவிர நான் ஆனா என் சட்டத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு படி அளக்காம இருந்தது கிடையாதுங்கிறத அடுத்து சொல்றாங்க. என்னென்ன பொல்லா பிறப்பிலும் ஒப்பில்லா ஆனந்தம் கண்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு ஓமைக்கு சொல்லணும்னு சொன்னா நாயை எதுக்கு ஓமைக்கு சொல்லுவோம்? நன்றி விசுவாசத்துக்கு. மாடு மாதிரி உழைக்கணும்னு உழைப்புக்கு ஓமைக்கு மாடை சொல்லுவோம். அப்ப அந்த மாதிரி மனுஷ மக்களை எவனாவது ஏதாவது ஒருத்தனை எதற்காக ஓமைக்கு சொல்ல முடியுமா? அப்ப பாவியை போன்று நிறம் மாறி உருமாறி இருக்கக்கூடியதான் மானிட சட்டை, அப்பழுக்கற்ற சட்டை தான் மானிட சட்டை. அப்பேற்பட்ட சட்டையை ஏந்தி வந்து ஆசைகள் அனைத்தும், ஆசை மோகம் தாகம்லாம் அனைத்தும் விடுத்து கம்ப்ளீட்டும் பற்றற்ற நிலையில் வந்தவாசற்ற நிலையில நம்மளை பக்குவப்படுத்தி கூட்டிட்டு போய் பிறவாமைங்கிற ஒரு நிலைக்கு, பிறவி பெருங்கடலிலிருந்து பிறவாமைங்கிற ஒரு நிலைக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய சட்டம் தான் பண்டார சட்டம். பூ உலகில் யாருக்கும் கிடைக்காத பொன்திரு சட்டம். அதனாலதான் அதுல சொல்றாங்க பொல்லாத பிறப்புன்னு. அதான் பொல்லா பிறப்பில் ஒப்பில்லாத ஆனந்தத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த வாழ்நாள்ல நீ எதை பெருசா நினைக்கிற? இந்த அடுத்த செகண்ட் உனக்கு மூச்சு நின்று போகுதியா, நீ எதை பெருசா நினைக்கிற? இந்த வாழ்க்கையில நீ எதை கண்ட? கார் வாங்கினதை பெருசா நினைச்சியா, இல்ல பங்களா வாங்கினது வச்சு தோட்டம் துறவுன்னு வாங்கி இதா இருந்தது சுக சௌகரியமா இருந்தது பெருசா நினைக்கிற? அதெல்லாம் கிடையாது. பிறவியில இது மானிட சட்டை ஏந்தி வந்த நோக்கத்தை அறிஞ்சு இசிமான் பிள்ளையாக தத்தெடுக்கப்பட்டு சட்டத்தினுடைய மகத்துவமும் குருநாதனுடைய பாதமும் பணிந்ததுதான் எனக்கு கிடைக்கப்பட்ட பொன் சிறப்பு. அதனால பொல்லா பிறப்பிலும் ஒப்பில்லாத ஆனந்தம் ஆகிய ஆனந்த கோயில் வந்தடைஞ்சோம் பிள்ளைங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அதான் பொல்லா பிறப்பிலும் ஒப்பில்லா ஆனந்தத்தை கண்டாங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாழால் பிழப்பினும் வாழ்நாள் இழப்பினும் ஊனாய் உயிராய் உயிரின் மேலாய் இருக்கின்ற உயிரின் மேலாக குருநாதரை உளமாற நேசிக்கின்ற என் கொடி வழி மக்க மூத்த குடி வழி மக்க அப்படிங்கிறாங்க. வாழால் பிழப்புன்னு சொன்னா வாழால் பிளந்தாலும் சரி, வாழ்நாளை முழுக்க பண்டாரமாகவும் சீமகான் பிள்ளை என்ற ஒரு சட்டத்திட்டத்துக்கு நெறிமுறைக்கு உட்பட்ட வகையில அதை கழித்து கொண்டாலும் சரி, நான் ஞாயிற்றுக்கிழமை நான் என்ன செய்வாங்க, அவன் ரெஸ்ட் எடுத்து வச்சு நான்வெஜ் சாப்பிட்டு வச்சு டிவி பார்த்துட்டு வச்சுட்டு தன்னுடைய கேளிக்கைகளிலேயும் தன்னுடைய பொழுதுகளை கழித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தெய்வீகத்தை நாடியும் தேடியும் குருநாதரை நாடியும் தேடியும் கைலாயத்துக்கு ஓடோடி வரக்கூடியதுதான் வந்து சட்டத்தை சார்ந்த பிள்ளைகள். ஊனாய் உயிராய் உயிருக்கு ஒருபடி மேலாய் குருநாதரை நேசிக்கின்ற என் மக்க மூத்த கொடிவழி மக்கன்னு சொல்லிட்டு விழிமூடி வழிவந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறாங்க. விழிமூடி வழிவந்திருக்கின்றார்கள் சொன்னால் கண்ணை கட்டிட்டு கிணத்துல குதினா கூட குருநாதரனை காப்பாற்றுவார்ங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில அப்பேற்பட்ட ஒரு அன்பு பரிவட்டமா அப்பேற்பட்ட ஒரு இதாக, அதற்கு மூத்த கொடிவழி மக்கன்னு சொல்றாங்கன்னா அப்ப நம்ம சிவனாருக்கே சொந்தமாயிடுறோம், சிவனாருக்கே பாச பிணப்பாயிடுறோம். பற்றற்ற நிலையில புளித்தோல் ஆசனம் போட்டு உத்திராட்சம் முடிச்சு திருவோட்டை கையில வச்சிருக்கிறவருக்கு கூட நம்ம போய் என்ன ஆயிடுறோம், பந்தமும் பாசமுமா போய் கொடிவழி மக்கள் நம்ம போய் சென்றடைஞ்சிடறோம். அதான் அதுல என்ன சொல்றாங்க, விழிமூடி வழி வந்திருக்கின்றார்கள் சொன்னா அதை வந்து அப்பேற்பட்ட நம்பிக்கையிலையும் அப்பேற்பட்ட ஒரு பற்றுலையும் தெய்வீகத்தில் இருக்கிறவனுக்கு வந்து நான் என்னைக்குமே கைவிட்டதும் கிடையாது, இது பண்ணதும் கிடையாது. சங்கட சலனம் ஏற்பட்டதுன்னு சொன்னால் அவனால் ஏற்படுத்திக்கப்பட்ட அவனுடைய சுக சௌரியத்தினால அது நிகழுமே தவிர அதுலயுமே அவனுக்கு ஒரு படிப்பணியை கொடுத்து அவனுக்கு வந்து படி அளந்துட்டு தான் நான் வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த நிலை தான் என்ன சொல்றாங்க, துன்பமும் துயரமும் வளைக்க நினைப்பது வாழை மரத்தை அல்ல வைரத்தூணை, சங்கடமும் சஞ்சலமும் சாய்க்க நினைப்பது சாதாரண மானிடனை அல்ல சக்கரவர்த்தியின் பிள்ளைங்கிறாங்க. அப்போ வாழை மரம் கிடையாது, என்ன செய்யறது சாய்க்கிறதுக்கு, வைரத்தூண். ஒவ்வொரு சட்டத்தை சார்ந்த பிள்ளைகளும் ஒவ்வொரு ரிஷிமகானுடைய பிள்ளைகள். அப்ப சங்கடமும் சஞ்சலமும் சாய்க்க நினைக்கிறது சாதாரண மானிடன் அல்ல, என் பிள்ளைகளை சக்கரவர்த்தியினுடைய பிள்ளைகளை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நிலையை சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப இப்ப சட்டத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய சலன சங்கடங்கள் வந்து எப்ப ஏற்பட்டதுன்னு சொன்னால் அந்த சூழ்நிலை அவங்களைத்தான் சேரும். அந்த சங்கடமான சூழ்நிலையும் அந்த சலனமான சூழ்நிலை, ஏன்னா அவங்களால் ஏற்படுத்தி கேட்டப்பட்டவனால வந்ததாக தான் இருக்குமே தவிர புதுசா போய் எந்த பிரச்சனையும் அவங்கள போய் என்ன செஞ்சிட போறது இல்லை, பிடிச்சிட போறதும் இல்லை, இது பண்ணிட போறதும் இல்லை. அதுலேயும் மீட் அவுட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்கு தான் தெய்வீகமும் ஆனந்த கோயிலும் இருக்குது.